கேள்வி பார்வையாளர்கள் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian sir வணக்கம்.
வணக்கம்.
இதுதான் திருப்பரங்குன்றம் அந்த சர்ச்சையினுடைய இறுதி வாதங்கள் வந்து நடைபெற்று முடிந்திருக்கிறது. இறுதி தீர்ப்பு என்றுன்னு சொல்லாம ஒத்தி வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நான் தொடர்ச்சியாக ரெண்டு மூணு நாட்களாக இந்த திருப்பரங்குன்றம் விடயமாக ரொம்பவும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றேன். சட்ட நுணுக்கங்களின் அடிப்படையில் இந்த வழக்கின் போக்கையும் வழக்கிலே வாதாடக்கூடிய தர்கா தரப்பு, இந்து சமய அறநிலையத்துறை, நம்முடைய வழக்கறிஞர் vanchinathan தரப்பு, இப்படி பல்வேறு தரப்புகளுடைய வாதங்களை நடுநிலையோடு ஒரு பார்வையாளராக நான் இதை முழுமையாக ஒரு வழக்கறிஞராக இல்லாமல் நாட்டின் நலன் கருதி பார்த்து வர்றேன். முழுக்க முழுக்க அப்பட்டமாக நீதியரசர் gr swaminathan அவர்கள் உள்நோக்கத்தோடு கடந்த காலங்களில் அவர் வழங்கிய தீர்ப்புகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். தொடர்ச்சியாக நான் அந்த வாதங்களை பார்த்துட்டு வர்றேன்.
ஓகே,
இன்றைக்கு கூட அரசு தரப்பில் அரசு தரப்பு வழக்கறிஞர் மரியாதைக்குரிய பி எஸ் ராமன் அவர்கள் தெளிவாக அரசு நிலையை, உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து வைத்தார்கள். அங்கே இருப்பது சர்வே கல், இடையிலே சமணர் கல் என்று சொன்னார்கள் என்ற வாதத்தின் போது கூட நான் அதை மறுக்க விரும்பவில்லை. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் இல்லை. ஒரு வரலாற்று நூலாசிரியர் சொல்லியிருக்கிறார், இரவுல வந்து சமண முனிவர்கள் வெளிச்சத்துக்குள்ள தங்குறதுக்காக இருந்ததாக அவர் அந்த மலையோடு சேர்த்து புதுக்கோட்டை மலை, கரட்டிக்கல் மலை, நம்ம நாகமலை, புதுக்கோட்டை இந்த மலையெல்லாம் சேர்த்து சொல்றாரு. ஆனால் அதற்கான ஆவணங்கள் இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபதுல இருந்தே நம்ம அந்த வழக்குகள் நடந்ததை நான் பார்க்கின்ற பொழுது எந்த தீர்ப்பிலையும் இது வந்து தீபம் ஏற்றுவதற்கான தீபத்தூண் என்கின்ற வார்த்தையே இல்லை. இன்றைக்கு பெட்டிஷனராக இருக்கக்கூடிய ரவிக்குமாருடைய பெட்டிஷன்ல தான் இப்ப தீபத்தூண் என்று அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ராமகோபால் நடத்திய வழக்கு, இந்து பக்தர் சபை தியாகராஜன் நடத்திய வழக்கு, எந்த வழக்கிலேயே இதை ஒரு தீப கல் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிரிவு கவுன்சிலிருந்து நடத்தப்பட்டது வரைக்கும் சொல்லலை, இது ஒரு கல் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா இதை இடை செருகலாக ஒரு கலவர நோக்கத்தோடு தீபத்தூண்ன்ற வார்த்தை இப்பதான் முதல் முதலாக பெட்டிஷன்ல பயன்படுத்துறாங்க. முதல் நீங்க ரெண்டு விஷயத்துல நம்ம பார்க்கணும். தீபம் என்பது வேறு, ஜோதி என்பது வேறு. இப்ப அண்ணா திருவண்ணாமலையில வந்து ஏத்துறது தீபம் இல்லை, ஜோதி. அதே போன்றுதான் தீபம் என்பது ஒரு சின்ன திரியில எண்ணெயில ஏத்துறது தான் தீபம். ஆனால் ஐயப்பன் கோயில் ஏத்துறது மகர ஜோதி. அது பெரிய அளவுல எல்லாரும் பார்க்குற அளவுல இருந்து ஜோதி. இப்ப இவங்க சொல்றது முதல் இதுலயே குழப்பம், ஜோதியா தீபமா? இது கலவரத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட விஷயமா தான் இது தொடர்ச்சியா விஷயம் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல மதுரை மாவட்டத்துடைய சார்பு நீதிபதியா இருந்தவர் ராம ஐயர். மரியாதைக்குரிய அவர் நீதிபதியா இருக்கும்போது எல்லா தரப்பையுமே அவரே, இப்ப நம்ம நீதி நீதிபதி gr swaminathan மாதிரி இல்லாம அவர் எல்லா தரப்பையுமே அவரே அழைச்சிட்டு போய் மலைக்கு போயிட்டு வர்றார். மலைக்கு போயிட்டு வந்து ஒரு தெளிவான தீர்ப்பை கொடுக்கிறார். அவரு ராம் ஐயர். இப்ப இருக்கிறவங்க ஐயர் தான், ஆனா ஹையர் நினைக்கிறாங்க, மற்றவங்கள லோயர் நினைக்கிறாங்க. அவர் ராம ஐயர், இப்ப இருக்கிறவர் ஐயர் தான், ஆனா அவர் ஹையர் கொள்கை. அதனாலதான் ராம ஐயர் எல்லா தரப்பையும் கூட்டு போயிட்டு வந்தார் நீதிபதி. போயிட்டு வந்து இந்த இருக்கக்கூடிய ஒரே இடம், அங்க இருக்கக்கூடிய இறை வழிபாட்டுக்குரிய இடம் தர்கா தான். அந்த தர்காவை தவிர வேறு எந்த மத சின்னங்களும் அங்கே தர்காவை ஒட்டி இல்லைன்னு சொல்லிட்டார். இன்னைக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் தெளிவாக எங்கள் அரசு தரப்பு இதான் நிலைப்பாடு அப்படின்றத இன்னைக்கு நம்முடைய அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லிட்டார். இதற்கு பின்னாடியும் நேற்றைக்கு அவ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்து கலெக்டரை வர சொல்லி, மாநகர ஆணையாளர் காவல்துறை ஆணையாளர் வர சொல்றது, தலைமைச் செயலாளரை காணொலியில் அப்பியர் பண்றது, நீங்க நீதிபதியின் உத்தரவை மதிப்பதில்லை, என் உத்தரவை நீங்க நிறைவேற்றவில்லை. நான் மரியாதைக்குரிய நாங்க நீதிமன்றத்தில் பேச வேண்டியது, நான் என்ன சொல்றேன்னா, நாட்டின் நலன் கருதி நீதி நீதிபதியுடைய தீர்ப்புகளை நம்ம பொதுமக்கள் பார்வைக்கு விமர்சனம் பண்ணலாம். இருபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நடந்திருக்கு. லண்டன் பிரிவி கவுன்சிலே இது தீர்ப்பாயிருக்கு. ஆனா இப்ப கார்த்தியை ஏத்துறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த வழக்கை நம்முடைய நீதிபதி ஜிஆர் கையில் எடுத்து அவகாசமே கொடுக்காம, தர்கா தரப்புக்கு அவகாசம் கொடுக்காம, இந்து சமய அறநிலையத்துறைக்கு கொடுக்காம, அரசு தரப்பு கொடுக்காம, ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணாம் ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. இனிமேல் வந்து கோயில், மசூதி, சர்ச் போன்ற விவகாரங்கள்ல ஏற்கனவே இருந்த நிலைமை நீடிக்க வேண்டும். புதிதாக இந்த இது சம்பந்தப்பட்ட வழக்குகளை எடுக்கக்கூடாது. நீதிமன்றங்கள் எந்த தீர்ப்புகளும் புதுசாக வழங்கக்கூடாதுன்னு சொல்லி தொண்ணூத்தி ஒண்ணுல நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு பின்னாடி, அதுக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்துச்சோ இப்போ சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னாடி அதான் ஸ்டேட்டஸ் அப்படியே தொடரணும். அதை ஒரு எந்த திருத்தமும் கூடாது என்பதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு நாடாளுமன்றத்தில் புதிய சட்டம் இயற்றிருக்கோம். இந்த வழக்குல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து தொடர்ந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் தொண்ணூத்தாறு நீதியரசர் கனகராஜ் வழக்கு உட்பட பொய்யான வாதங்களை வைக்கிறாங்க. நம்முடைய ஆர்எஸ் தரப்புல, இந்து முன்னணி தரப்புல வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க? நீதிபதி இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு, தர்கால வந்து ஆர்டி ஆபீஸ்ல எழுதி கொடுத்தாங்க, தவறான தகவல்களை நீதிமன்றத்துக்கு முன் வைக்கிறாங்க. இன்னைக்கு அருமையான வாதங்களை அரசு தரப்பு உறுதியோடு தெளிவோடு நாட்டு மக்களின் நலன் கருதி, மத நல்லிணக்கத்தின் நலன் கருதி திராவிட மாடல் அரசு, நம்முடைய அரசு தரப்பு ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து நம்முடைய நீதிமன்றத்தில் இன்றைக்கு அரசு தரப்புடைய வாதம் அனைத்து மக்களாலும் அதை அனைத்து மத நல்லிணக்க உரிமைகளாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதத்தை நம்முடைய அரசு தரப்பு வைத்திருப்பதை முதல்ல பாராட்டுறோம், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நீதியரசர் சொல்றாரு, நீங்க உத்தரவை மதிக்கல, நிறைவேற்றல. நிறைவேற்றிருந்தா என்ன ஆயிருக்கு? நான் நீதியரசருடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். நீங்க ஏத்த வேண்டும் என்று சொல்றீங்க, ஆனா இந்து கோயில் நிர்வாகம் கருவறைக்கு மேல, முருகனுடைய கருவறைக்கு மேல இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார்ல தான் ஏத்துறாங்க. ஏத்துற ஒரு குறிப்பிட்ட நபர்கள், அது கோயில் உரிமை, கோயிலுடைய உரிமை அது. அவங்க யார் யார் அதை ஏற்றும் போது இருக்கணுன்றது உரிமை அவங்க உரிமை. அவங்க அதை நிப்பாட்டி ஏத்திட்டாங்க. அது அந்த கார்த்திகை நட்சத்திரத்தின் போது தான் ஏத்தணும்னு சொல்லி ஆறு அஞ்சு ஆறு நாளுக்கு ஏத்துனாலும் அவசரம், ஆறு ஆறுக்கு ஏற்ற கூட ஆறு அஞ்சுக்கு ஏற்ற வருடத்துக்கு ஒரு முறை தான் ஏற்ற முடியும். ஆனா இப்ப இந்து முன்னணிக்கார நாயகிய, ஆர்எஸ்எஸ்கார சங்கிய சங் பரிவார அமைப்பு என்ன சொல்றாங்க, நாங்க தைப்பூசத்துக்கு ஏத்துவோம்.
இது ஆகம ஆகம விதி இவங்களுக்கு நினைச்ச ஆகம விதியை மாத்துறாங்க, இவங்க இஷ்டத்துக்கு மாத்துறாங்க. ஆனா கோயில் நிர்வாகத்துடைய தலைமை ராஜ பட்டர் என்ன சொல்றாரு, அப்படிலாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான், அதுவும் அந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறக்கின்ற பொழுதுதான் ஏற்ற வேண்டும்ன்றார். நூறு ஆண்டுகள் திருமலை நாயக்கர் காலத்திலிருந்து கல்வெட்டு இருக்கு, நூறு ஆண்டுகளுக்கு மேல அங்கதான் ஏத்திருக்காங்க. நீங்க அது தீபத்தூண் தான் அப்படின்றதுக்கு ஏதாவது ஆவணங்களை இந்த பெட்டிஷனர் ரவிக்குமார் கொடுத்திருக்கிறாரா? சான்றுகள் கொடுத்திருக்கிறாரா? எங்க அப்பத்தா பார்த்துச்சு, அங்க ஒரு ஐம்பது பேரை ரெடி பண்ணி கூலிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு எங்க அப்பத்தா பார்த்துச்சு, எங்க பாட்டன் பார்த்தான், எங்க பாட்டன் பூட்டெல்லாம் அங்கதான் இருந்தவங்க தான். சிக்கந்தர் மலையான் பிரமலை கல்லன், சிக்கந்தர் மலை வரலாற்றுல இருக்கு, சிக்கந்தர் மலையான் பிரமலை கல்லன். அதனால இந்த நம்முடைய நீதியரசர் வந்து இஸ்லாமுடைய படையெடுப்பால், வழக்குக்கே சம்பந்தம் இல்லாம அவரா ஒரு காரணத்தை சொல்றார், படையெடுப்பால் சிக்கந்தர் மலையில போய் சிக்கந்தர் மலை இருந்துச்சு உருவாச்சுன்ற மாதிரி காரணங்கள்லாம் சொல்றது வந்து உள்நோக்கத்துடன் சொல்லப்பட்டதாக தான் நாங்க கருத முடியும். எந்த ஆவணம் இல்லாம சொல்லக்கூடாது. இப்போ ஒரு சென்சிட்டிவான பிரச்சனையை உருவாக்க அவங்க rss கும்பல், சங் பரிவார் கூட்டம், எச் ராஜா போன்றவெல்லாம் இது அயோத்தியாக்கும் சொல்ற மாதிரி. அப்ப எந்த அளவுக்கு கங்கணம் கட்டி இறங்கியிருக்காங்கன்னு பாருங்க. காடேஸ்வரா அவங்களுக்கு வேற வேலையே இல்லை. மதுரையில மெட்ரோ பண ஒதுக்குல, ரயில்வே திட்டத்துக்கு பண ஒதுக்குல, எச் ராஜா காடேஸ்வரன் இந்த களவாணி பையனுக்காக குரல் கொடுத்துருக்கானா? முல்லை பெரியாறு அணையில உச்ச நீதிமன்ற தீர்ப்பாயிருக்கு. அந்த தீர்ப்புல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி ஏத்தலாம்னு சொல்லியிருக்கு. அவன் அணை வீக்கா இருக்கு, பேபி அணையை கூட நாங்க சரி பண்ண விட மாட்டேன்றான், போய் மராமத்து பண்ணி கூட பார்க்க முடியல. இதற்கு என்னைக்காவது R S S H ராஜா மதுரையை நாங்க அயோத்தியாவுக்குன்னு பேசுவானா? பேசிருக்கானா? ஐந்து மாவட்ட மக்களுடைய குடிநீர் ஆதாரம், விவசாயத்துடைய ஆதாரம் முல்லை பெரியார் பேசிருக்கியா? காவிரி பிரச்சனைக்காக பேசுறியா? மதுரையில எய்ம்ஸ் இன்னைக்கு வரைக்கும் பணம் ஜப்பான்ல இருந்து எப்ப பணம் கடை வாங்கி இதோட அடிக்கல் நாட்டப்பட்டது குஜராத்ல, இதோட அடிக்கல் நாட்டப்பட்ட வட மாநிலங்கிற பாஜக ஆள்ற மாநிலங்களுக்கு பூரா ஒன்றிய அரசு நிதி கொடுத்துருக்க. மதுரையில கட்டுறதுக்கு மட்டும் ஜப்பான்ட்ட கடை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்க. இதுக்கு காடேஸ்வரன் R S S Sangh Parivar கூட்டம் போராடி இருக்கானா? நீங்க தீர்ப்பை உடனே அமுல்படுத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே நூத்துக்கணக்கான கூலி பட்டாளத்தை திரட்டி மலையில ஏறுறதுக்கு முயற்சி பண்ணாங்களே, நீதியரசர் ஜிஆர் அதை கண்டிச்சிருக்கீங்களா?
அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாநகர காவல்துறை ஆணையாளரும் தலைமைச் செயலாளரும் உள்துறை செயலாளரும் அன்னைக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடல, என்ன ஆயிருக்கும்? உங்க உத்தரவை நிறைவேற்றுறாங்கன்னு நீ கண்டம்டா சொல்ல முடியாது அவங்கள. உங்க உத்தரவை நீதிபதி உத்தரவை நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லியிருந்தா ஆயிரம் பேர் மத நல்லிணக்கவாதிகள் மதுரையில இந்த கும்பலை எடுத்து போராடி இருப்பான், சண்டை போட்டிருப்பான். அப்ப இருதரப்பு மோதல் வந்தா துப்பாக்கி சூடு நடக்கும். தூத்துக்குடி மாதிரி இங்கே எத்தனை பேர் சாவான்னு சொல்ல முடியாது. இல்ல துப்பாக்கி சூடு நடத்தல, இரண்டு தரப்பும் அடிச்சு உருளுவான், ஒண்ணு கூட அடிச்சு வெட்டி. இதை இதை தான் நீதியரசர் விரும்புறாரா? அன்றைக்கு சரியான முடிவை காவல்துறையும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் திராவிட மாடல் அரசும் எடுத்திருக்கு. எடுக்கலாம் என்ன ஆயிருக்கு? நீங்க சொல்ற மாதிரி உங்க உத்தரவை நிறைவேற்றினா, ஏன் உத்தரவை நிறைவேற்றாது அவமரியாதை நீங்க சொல்ல முடியாது. உங்க உத்தரவை நிறைவேற்றிருந்தா என்ன ஆயிருக்கும்? மலையில ஏறி இருப்பான், மலையிலேயே எச் ராஜா உருட்டி விட்டுருப்பாங்க. எதிர்த்தரப்போ வன்முறை என்பது ஒரு பக்கம் இருக்காதுல, நான் ஏத்துவேன்றான். நீங்க தீர்ப்புல வந்து இந்து கோயில் நிர்வாகம் ஏத்தவன்னு சொல்லியிருக்கீங்களா? அதுல நீங்க உங்களுடைய மத்திய பாதுகாப்பு படையை நான் அனுப்பி பெட்டிஷனர் தான் ஏத்தணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது ஆகமதியில் அப்படி இருக்கா? யார் வேணாலும் ஏத்தலாமா? உங்க ஆர்குமெண்ட் பிரகாரமே கோயில் நிர்வாகத்துக்கு நீங்க உத்தரவிட்டு கோயில் நிர்வாகத்தை ஏத்தணும்னு சொல்லலாம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? ரவியை போய் ஏத்துங்க, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னா ரவி கூட ரெண்டு களவாணி போய் வருவான், வெடிகுண்டோட வருவான், பெட்ரோல் குண்டோட வருவான். ஆர் எஸ் எஸ் காரனா யாரு? மகாத்மா காந்தி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவன் தானே கோட்ஸே. கோட்ஸே ஆர் எஸ் எஸ் இருந்தவன் தானே. குஜராத்ல ரயில் ரயில் நிலைய எரிப்பு சம்பவத்துல அதுக்கு பின்னாடி பில்கிஸ் பானு வழக்குல சம்பந்தப்பட்ட கற்பழிப்பு குற்றவாளி யாரு? ஆர் எஸ் எஸ் தானே. நீதியரசுக்கு தெரியாத? ஆர் எஸ் எஸ் இருந்தாலே கற்பழிக்கிறவன் தானே. இந்து சமய இந்த இந்த இருக்கா பாருங்க, இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் bjp னாலே பாலியல் குற்றவாளி, போக்சோ ஆக்ட்ல உள்ள போறவன், திருட்டு பையன், முள்ள மாதிரி பையன் தானே ஆர் எஸ் எஸ். நீதியரசுக்கு தெரியாதா? பாபர் மசூதியை இடிச்சவன் தானே, களவாணி பையன் தானே. அப்ப இந்த ஒரு சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்தியது அன்றைக்கு மதுரை மாநகரத்துடைய காவல்துறை ஆணையாளர். அவரை நம்ம பாராட்டுவோம். மாவட்ட ஆட்சித்தலைவருடைய துரிதமாக எடுத்த நடவடிக்கையை பாராட்டுவோம். நீதிமன்ற அவமதிப்பு மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு மக்கள் பாதுகாப்பு தான் முக்கியம். கார்த்திகை மாதம் தொடங்கிருச்சு. பூரா ஐயப்பன் கோவிலுக்கு போறவங்க பூரா ஐயப்ப பக்தர், அப்ராணி பொதுமக்கள் அங்க வந்து சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து மக்களுக்கான பாதுகாப்பான தீர்ப்பா இருக்கணும். இவ்வளவு அவசரமும் வேகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லையே.
அங்க உங்களுக்கு ஏறியாச்சுன்னு வைங்க, தீபத்தூண் தீபம் ஏத்தியாச்சுன்னா நான் நீதியரசரை கேட்கிறேன், இந்து முன்னணிக்காரங்களை கேட்கிறேன், மதுரையில எத்தனை ஆலை இருந்துச்சு தெரியுமா? திருப்புவனம் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி பசுமலை ஆலை, ருக்மணி ஆலை, விசாலாட்சி ஆலை, மகாலட்சுமி ஆலை, மெஜ்ரா கோட்ஸ் ஆலை, பாண்டியன் ஆலை மூடி கிடக்கு. மதுரை என்ன தொழிற்சாலை இருக்கு? இந்த மூடி கிடக்கிற தொழிற்சாலையை பூரா திறந்து விட்டுருவீங்களா தீபம் ஏத்தியாச்சுன்னா? ஏற்கனவே தீபம் ஏத்திட்டு தானே இருக்கு நூறு வருஷமா. என்ன பொய் பிரச்சாரத்தை கிளப்புறீங்க மக்கள் மத்தியில்? ஆர் எஸ் எஸ் காரன் தீபம் ஏத்த விட மாட்டேன். திமுக எங்கே வருடம் முழுவதும் ஏற்றப்படுவதோ அங்க முறைப்படி ஏற்றப்பட்டிருக்கு. நீங்க இன்னொரு இடத்துல போய் கலவரம் பண்ணி தர்காக்குள்ள போய் தர்காவை இடிக்கணும், அதான் நோக்கம் R S S நோக்கம். பீஸ் பீஸ் ஆயிடுச்சு உங்க நோக்கம். நீ வடக்க என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். நீ R S S Sangh Parivar கூட்டம், அயோத்தி கூட்டம், அயோக்கிய கூட்டம். மதுரையில தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்துல சட்டத்துக்கு புறம்பாக, மனித விரோதமாக, மனசாட்சிக்கு விரோதமாக ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதான் நீதிமன்றங்கள வாதங்கள் அருமையா போயிட்டு இருக்கு. சட்டப்படியான வாதங்கள், சட்ட நுணுக்குகளோட நீதியரசர் ஜிஆர்எஸ் அவர்கள் இவ்வளவு வேகமாக உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசப்பட்டு தீர்ப்புகளை கொடுத்து, நான் பிடிச்ச முயலுக்கு தான் மூணு கால் இன்னும் அந்த அவதூறு வழக்கு எடுத்துக்கிட்டு தீர்ப்புகள் வரட்டுமே. நீங்க உங்களுடைய தீர்ப்பை அமுல்படுத்தியிருந்தால் திருப்பரங்குன்றத்தில் போலீசாருக்கு வேலை என்ன இருந்திருக்கும்? பிணங்களை என்ற வேலை இருந்திருக்கும், சுட்டு கொலை செய்யப்பட்டு என்ற வேலை இருந்திருக்கும். போலீசாருக்கு வேலை நீங்க அந்த வேலையை கொடுக்குற நினைச்சிருக்கீங்க. அதான் நடக்கும். உங்க போகும்போது தர்காவை இடிப்பாங்க, உங்க உத்தரவு இப்படியாரு போறாங்க, காவல்துறையை மீறுறான். மத நல்லிணக்கவாதிகள், மதுரை மத நல்லிணக்கவாதிக நீங்க நினைக்க என்ன நினைக்கிறீங்க? முஸ்லீமும் முருக பக்தர் சண்டை போட்டுட்டாங்க, முஸ்லீம் அடிச்சுக்கிட்டான்னு கலவரத்தை முஸ்லீம் இந்து கலவரம் ஆக்கலாமாக்கிறீங்க. ஒரு முஸ்லீம் வர மாட்டான் தர்கா கிட்ட, நாங்க தான் வருவோம். நாங்க தான் எங்களை போன்ற நாங்க இந்து இந்துத்துவவாதி. நீங்க நீங்க மகாத்மா காந்தியை கொலை செய்த கூட்டம் இந்துத்துவா. எங்களை மாதிரி இந்துன்னு நீ சொல்லி வச்சிருக்க பாத்தியா? நான் எந்த மதத்துக்கு அப்பாற்பட்டதே, ஆனா எங்களை இந்துன்னு நீ சொல்லி வச்சிருக்க பாத்தியா? எங்களை போன்ற ஆயிரக்கணக்கான பேர் மதுரையில் இருக்கிறான். ஒரு புட்டு ஒரு மண்ணு, ஒரு பிடி மண், கை மண்ணை தர்காலத்தை எடுத்து போட மாட்டான். அன்னைக்கு நடந்தது என்ன ஆயிருக்கும்? இவன் மலையில ஏறி நிற்பேன், கீழே நிற்போம் கரெக்டா. நான் நீதியரசு கவனத்துக்கு கொண்டு கீழே மத நல்லிணக்கவாதி நிற்பான். அவன் அருவாரோட கடப்பாரோட மேல போயிருந்தா கீழே அதே கடப்பார் அருவா கீழே நிற்கும். அவன் வெறும் தர்கா வெடிச்சுட்டு வந்திருப்பான். இங்க நாங்க என்ன செய்வோம்னு சொல்ல முடியாது. அப்ப போலீஸுக்கு என்ன வேலை? பிணத்தை அடுக்கிற வேலை. இதைத்தான் தயாராயிருக்கும். மதுரை ரத்த களரி ஆயிருக்கும். இதைத்தான் அயோத்தியாக்கும்னு ராஜா சொல்றான். ஆனா அவன் வந்திருக்க மாட்டான். அவன் காரைக்குடியில மாமியோட உட்கார்ந்து குழிப்பணியாரம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
நல்லா கூலி பணியாரத்தை உட்காந்து பச்சரிசியில போட்டு நெய்யோடு சாப்பிட்டுட்டு இருப்பேன். இங்க கூலி போட்டாலும் மாட்டிருப்பேன். கூலி போட்டாலும் என்னைக்கு ராஜா தலைமை தாங்கி வந்தா வாங்க, எச் ராஜா ஐயர் அருவாளை தூக்கி ஏதோ ஒரு படத்துல மாதிரி ஏதோ காமிச்சிட்டு இருக்காங்க. அருவாளை உன்னால தூக்க முடியுமாடா டேய் களவாணிப்பல எச் ராஜா, நீ அருவாளோடு அயோத்திக்கு தலைமை தாங்கி நீ வாடா முருகன் கோயிலுக்கு. நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதனுடைய தீர்ப்பு எடுத்துக்கிட்டு ரவிக்குமாரை கூப்பிட்டு எச் ராஜா வர தயாரா? ஆடிட்டர் குருமூர்த்தி வர தயாரா? எங்க நம்ம போய் சொந்தக்கார நாலு வேளை கூலிக்கு பிடிச்சிருக்காங்க மதுரையில. கூலி போட்டால மாட்டிக்கிறாத, இது சென்சிட்டிவ் மேட்டர், உணர்ச்சி வசப்பட்ட விஷயம். அதனாலதான் நீதியரசருடைய கவனத்தை கொண்டு வர. மதுரை மண்ணு வேற மண்ணு, வன்முறைக்கு இங்க இடம் இல்லை. பாசக்காரங்க மதுரைக்காரர்கள் பாசக்காரங்க, இந்த பாசக்காரங்களை மோசக்காரன் ஆக்கிறதுக்கான வேலை தான் இந்த திருப்பரங்குன்ற விவகாரம். காலங்காலமா எங்க ஏத்துமோ அங்க ஏத்துவோம். முருகனை வழிபடுங்க. அமைதியான முறையில மதுரை இருக்கு. தூங்கா நகரம். இந்த தூங்கா நகரத்தை துடிதுடிப்பான ரத்த நகரமா மாத்துறதுக்கு முயற்சி தான். அதை நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இங்க சிக்கந்தர் யாரு? நீ என்ன சிக்கந்தர் வந்து சவுதியா? அவன் தான் சிக்கந்தர் மலையிலிருந்து தான் பிரமலை கள்ளர். சிக்கந்தர் என்ற பிரமலை கள்ளர் அவன். வரலாறு இருக்கு, நான் சொல்லுங்க ஆவணம் இருக்கு. அதனால இங்க மாமச்சனாக சியானாக அண்ணன் தம்பியாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இந்த கிறிஸ்துமஸ் வரப்போகுது. இப்பயே எல்லாரும் கிறிஸ்துமஸுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு எல்லாரும் மத நல்லிணக்க அடிப்படையில் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இங்க மத நல்லிணக்க பூமி மதுரை. தீபாவளிக்கு அவனை கூப்பிடுவேன், ரம்ஜானுக்கு பிரியாணி சாப்பிடுவேன். இங்க வந்து அயோத்தி ஆக்கும்னு சொல்றது அயோக்கியத்தனை. அதுக்கு நீதியரசர் பொறுப்போட உங்களை மதிக்கிறார். நீதியரசா இருக்கீங்க, நீதி மதுரையில வந்து தவறக்கூடாது. மதுரையில ஒரு முறை வரலாற்றுல பாண்டிய மன்னன் தவறான தீர்ப்பு ஆறாயிரமால் கொடுத்தனாலதான் கண்ணகி மதுரை எரிச்சா. அப்பப்போ இன்னும் லைட்டா எரிஞ்சிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட எல்ஐசியில எரிஞ்சு ஒரு அம்மா பாவம் மேலாளர் இறந்து இருக்காங்க மதுரை தெற்கு மார்க் வீதியில. அதனால இன்னும் அந்த கண்ணகி பத்த வச்ச தீ மதுரையில அங்கங்க லைட்டா இன்னும் அணையாம எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மேற்கொண்டு எரிச்சு விட்டுறாதீங்க. நாங்க அணைக்கிற வண்டி திராவிட இயக்கம், திராவிட கழகம், பெரியார், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மத நல்லிணக்க கூட்டமைப்பு, நாங்கெல்லாம் தீயை அணைக்கிற தண்ணி வண்டி. ஆனா தண்ணி வண்டியாக இருப்போம். அப்புறம் நீ வந்து தீயை பொறுத்திடலாம் நினைச்சா நாங்க பெட்ரோல் வண்டியா மாறுவோம். அதில் எச்சரிக்கை. அதாவது வாதங்கள் அருமையா போயிட்டு இருக்கு. நீதிக்கு கட்டுப்படுவோம், நீதித்துறை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுவோம். அதே நேரத்தில் நீதித்துறை மக்களுடைய எண்ணங்களை காலங்காலமாக பின்பற்றக்கூடிய மரபுகளை சட்ட ரீதியான, அதே நேரத்தில் இன்றைய சென்சிட்டிவான பிரச்சனை எப்படி மக்களை அமைதிப்படுத்துறது, இதுல அரசியல் லாபத்தை மதத்துக்குள்ள அரசியலை திணித்து இங்கே மீண்டும் ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. தமிழ்நாடு என்னைக்கு அதுக்கு இடம் கொடுக்காது. பெரியார் என்கின்ற அந்த மாபெரும் மருந்து, பெரியார் என்கின்ற அந்த மாபெரும் நெருப்பு, திராவிட நெருப்பு இங்கே மக்களை காக்கும். அந்த காக்கின்ற வரைக்கும் இங்க அமைதி நீடிக்கும். அதனால நாங்களாம் பெரியார் என்ற நெருப்புல வளர்ந்தவங்க. இங்க ஒருபோதும் அயோத்தி என்கின்ற R S S என்கின்ற இந்து முன்னணி என்கின்ற பாஜக என்கின்ற நெருப்பை இங்க பத்த வைக்க விட மாட்டோம், அணைப்போம்.
நன்றி சார்.
நன்றி.